ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப டீக்காக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ரொம்ப ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப நல்ல உள்ள மனுஷன். மேலும் வந்து ஒரு ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி எஸ்ஓபிஸை வந்து ஃபாலோ பண்ணணும்னு எதிர்பார்க்குற ஒரு கேரக்டருங்க. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. பட்டு அது நமக்கு நம்ம எதிர்பார்க்கலாம், பட்டு ஆப்போசிட்டில் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. பட் இந்த காலகட்டங்களில் இந்த பார்த்திங்கன்னா குரு வந்து அஷ்டமாதிபதி ரெண்டுலேயே உட்காண்டிருக்கார் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுங்க. கொஞ்சம் பேச்செல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எப்படி பேசணுன்றது கொஞ்சம் அளந்து பேசுவது ரொம்ப நல்லது. எப்படிலாம் பார்த்தீங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணணுன்றதை டிசைட் பண்ணிவிட்டு அப்ரோச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து அரசியலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். திடீர் வந்து பொசிஷன் கொடுக்கறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தைகளும் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். மேலும் வந்து எழுத்தாளர் எழுத்துத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அவங்களுடைய எழுத்தும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். திடீர்னு வந்து வரவுகள் ஏற்படுறதுக்கான, எங்கேயாவது வந்து பர்ஃபார்ம் பண்ண சொல்லி அவங்க கூப்பிட்றதுக்கான, மற்றவங்களாம் கூப்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் வந்து உங்களுடைய நகைச்சுவை பேச்சை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் ரசித்து கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் அதை பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள், நல்ல ரெப்புடேஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. எப்போதுமே வந்து பிளான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பிளான் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணுங்க. ஏன்னா பேர் கெட்டு போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. என்ன பிளான் பண்ணாலும் ஒர்க் பண்ணாலும் கொஞ்சம் எக்ஸிக்யூஷன் வந்து ப்ராப்பராக பண்ணுறதுக்கான ஒரு பிளான் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளுடைய சிந்தனைகளை மாற்றக்கூடிய ஒரு இது ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். பட் ஓரளவுக்கு நீங்கள் இந்த மாதம் தப்பிச்சிருவீங்க. ஏன்னா குரு ரெண்டில் உட்காந்துருக்கார். ஆனால் அவரே வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால கொடுக்குற மாதிரியே கொடுத்து கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். செலவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க.
அவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் பண்ணலாம், அவங்க கூட சேர்ந்து வந்து ஜாலியாக இருக்கணுன்றது ஒரு இதுவாக இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு நேரமாகவும் இருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து ராகுவும் நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. ச இவர் சூரியன் வந்து வந்து மகரத்தில் போகும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஃப்ளரிஷ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மா தை மாதம் பிறந்தா நம்ம வந்து வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்க. அப்போது அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல இந்த ஒரு இதில் வந்து மழையினால் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து அரசனுடைய உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அதற்கேற்ற மாதிரி நீங்களும் பிளான் பண்ணிக்கோங்க. எப்படி பிளான் பண்ணணும்னு பாருங்கள். ஏன்னா ஜனவரி மாதம் நல்லாவே மழைகள்லாம் இருக்குது, எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த வருஷத்தினுடைய ப்ரிடிக்ஷனே வந்து மழையினுடைய இது வந்து ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு. மற்றபடி பார்த்திங்கன்னா தொழில்துறையில் பார்த்திங்கன்னா இவி மார்க்கெட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லா ஒரு ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு இது இருக்கும். புதிய ஆராய்ச்சிகளுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு ரெப்புடேஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரெப்புடேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான அதுக்கேற்ற மாதிரி ரெவென்யூம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய வெஞ்சர்ஸும் புதிய ஸ்டார்ட் அப்ஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை நம்பி இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து க்ரோத் லெவல் நல்லாவே இருக்கும். திடீர்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு குரூப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ஜெக்டட் டு the உங்களுடைய ஹாரோஸ்கோப் தாங்க உங்களுக்கு. ஏன்னா வந்து அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் வந்து நம்மளுடைய பிசிபி போர்டு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எப்படி செயல்படணும்னு முன்னாடியே வந்து ஃபெனல்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அப்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஃபெனல் இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அதுதான் உங்களுக்கு பிஸ்னஸ் கன்வெர்ட் ஆக போகுது. மேலும் வந்து பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் வேலிடைல் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ராகுனுடைய பார்வை உங்களுக்கு திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றுலாத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நிறைய வந்து ஃபாரினர்ஸ்க்கெலாம் வந்து ஃபாரின்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுடைய கிளைண்ட்ஸை வந்து அனுப்பி விடுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீடியா எஸ்இஓ இது மாதிரி இதில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரெப்புடேஷன்ஸ் கிடைக்கும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ள வேலிடைல் இருந்தாலும் கண்டிப்பாக ஓரளவுக்கு நீங்கள் இந்த மாதம் சஸ்டெயின் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. புதிய வந்து இதெல்லாம் எம்ஓயூஸ்லாம் சைன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. ஏன்னா வந்து ஜனவரி தான் அவங்களுக்கு கேலண்டர் இயர், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் இயரில் வந்து மார்ச் மாதம் வந்துடுது. அப்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஒர்க் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் அது மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ரெப்புடேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கானவும் அவங்களுடைய ஆனுவல் அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அவங்க வந்து நல்ல ஃபாரின்லாம் போய் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஒரு டூர்லாம் போயிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுங்க.
மேலும் வந்து உங்களுடைய ரெப்புடேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க எப்போதுமே அக்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அசஸ்மெண்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா third eye is with you actually. எப்போதுமே நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அந்த கிளாஸ் டோர் சொல்லுவாங்க இதில் பொறுத்த வரைக்கும், ஹெச்ஆரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அது திரைமறைவாக நோட் பண்ணப்படும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய கரியரை வந்து நீங்கள் எப்படி ட்ரைனிங் எடுத்து நீங்கள் உங்களை டெவலப் பண்ணிக்க, எப்போவுமே நான் எல்லாத்தையும் எல்லா வாட்டியும் நான் சொல்லும்போது இதை நான் சொல்லுவேன் நான். ஸோ பர்ஸ்னலாக நீங்கள் வந்து பர்ஸ்னலாக நீங்கள் வந்து சேல் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகணும் ஆக்சுவலாக. எப்போவுமே இந்த வேலைகள் கிடைக்கிறதுக்கும் சரி, உத்தியோகத்தை வந்து கன்சைன் அதாவது ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்காகவும் சரி, நம்ம வந்து நம்மளுடைய குவாலிட்டியும் குவா அதை அதனுடைய ப்ராடக்டினுடைய குவாலிஃபிகேஷன் நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணாதான் நமக்கு வந்து அதை ஒர்க் பண்ணுற நேச்சர் வந்து சந்தோஷமாக இருக்கும். இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒர்க் பண்ணுற இடம் வந்து நரகமாக தெரியும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய ப்ரா நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதை வந்து என்ஜாய் பண்ணுங்கள், தெரிஞ்சு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரெப்புடேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. பட் வேறஸ் வந்து வந்து உங்கள் இதை பார்த்தீங்கன்னா சீனியர்ஸ் வந்து எப்போதுமே நம்ம மேலே உட்காந்துருப்பாங்க. அவங்களுடைய டிரைவ் அவங்க தான் டிரைவர்ஸ் நம்மளை. ஸோ அவங்க எப்படி டிரைவ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எக்யூப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் வந்து நியூவாக வந்து வேலைக்கு தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டினுடைய சினாரியோவுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி செல் பண்ணணுன்றது ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த ப்ராடக்டை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் இன்டர்வியூவில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூக்கு அப்புறமாவும் நீங்கள் சக்ஸஸ் பண்ண வேண்டியதுன்னு ஒரு இது இருக்குது. ஸோ அதையும் ரிட்டன்ஷன் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் வந்து குடும்பத்தில் வந்து சந்தோஷமான செலவுகள், சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக வந்து குலதெய்வத்தினுடைய பூஜைகள், மேலும் வந்து எல்லாருடைய ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போய் செலவு பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டமும் அமைய போகுதுங்க. மேலும் வந்து உங்களுடைய க்ரோத் லெவல் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் வந்து உங்களுடைய க்ரோ ஃபேமிலிக்கான க்ரோத் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு கன்சிஸ்டன்ஸை எடுத்துகிட்டு போயிடுவீங்க. உங்களுடைய இளைய சகோதரம் மூத்த சகோதரத்தினால் சகோதரியினால கண்டிப்பாக பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எக்யூப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சஸ்டைன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உழைப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுடைய உழைப்பு தான் வந்து உங்களுடைய திங்கிங் தான் வந்து வீட்டை வந்து காப்பாற்றக்கூடியது. அதுக்கேற்ற மாதிரி பசங்களுக்காக நீங்கள் எப்பவும் திங்க் பண்ணிட்டு இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள்லாம் செய்யறதுக்காக காத்துட்ருப்பீங்க. கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள்லாம் செய்யறதுக்கான ஒரு நேரமாகவும் அமையும் கண்டிப்பாக உங்களுக்கு. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுடைய படிப்பு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கன்சிஸ்டன்சி ஏற்படுங்க.
யாரெல்லாம் வந்து ஆசிரியர் தொழில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ரெகக்னேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், நல்ல ப்ரமோஷன் கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் வந்து எதிர்காலத்திற்கான குழந்தைகளுக்கான ஒரு என்னன்றதை பிளான் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் சொல்லுவது ஒரே வார்த்தை தாங்க, எல்லாமே படிக்கணுங்க, எல்லாமே கற்க வேண்டும் தான் சொல்லுவேன் நான். கற்ற பின் அதற்கு தக, கற்றன்னா படிச்சுட்டு அதுக்கப்புறம் எதில் நம்ம அதில் ஸ்ட்ராங்காக இருக்கோமோ, மார்க்கெட் என்னவா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலைக்கு போகலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் நம்மளுடைய கல்வி இருக்குது அப்படின்றது, ஏன்னா இப்போ இருக்கிற என்இபியும் அப்படி தான் இருக்குது, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியும் அப்படி தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்பி எக்யூப் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் என்னெல்லாம் வந்து அவுட் சோர்சிங் இந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கற்றுக்கோங்க. மல்டி லிங்குஸ்டிக் கற்றுக்கிட்டிங்க போதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக அமையுங்க. நல்லதுங்க. பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது நாம் பார்த்துருக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபர்தராக கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. மற்றும் வந்து யாருக்காவது வந்து ஹோமங்களை பற்றி டவுட் இருந்தாலும் மற்றும் எந்திரங்களை பற்றி டவுட் இருந்தாலும் தேவையாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. நீங்கள் அதில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வந்து நேராக சந்திக்கலாங்க. நல்லது.